Hello hi welcome back to Goldie channel. இன்றைக்கி நவம்பர் பதினேழாம் தேதி. இப்போதைய இரவு நிலவரம் எப்படி இருக்குது, நாளை தங்கம் விலை குறைய வாய்ப்புகள் இருக்குதா, விலை அதிகரிக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ ஈவினிங் வந்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ஒரு ஆறு மணி போல். அந்த வீடியோவில் சொல்லியிருந்தோம் தங்கம் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போவும் பார்த்திங்க அப்படின்னா அதே ஸ்டேட்டஸில் தான் வந்து இருக்குது. சர்வதேச அளவில் தங்கம் விலை வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட நமக்கு ஒரு பத்து பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆகிருக்கு. எண்பத்தெட்டு புள்ளி அறுபத்தொரு பைசா அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நாளைக்கு தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. எவ்வளோ ரூபாய் வரைக்கும் குறையலாம் அப்படின்னா இன்றைக்கி ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைந்து பதினொன்றாயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிராம் ஆபரண தங்கம் விற்பனை ஆகிட்டு வருதுல்ல. ஸோ அதில் இருந்து ஒரு இருபது ரூபாயிலிருந்து ஒரு அம் ஐம்பது ரூபாய் வரைக்குமே குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்குது. நாளைக்கு நமக்கு ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு இடைப்பட்ட நேரம் நிறையவே இருக்குது. ஸோ அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ காலையில் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு நான் காலையில் உள்ள வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அதுக்கடுத்து வெள்ளியோட விலை சர்வதேச அளவில் ஒரு சின்ன விலை இறக்கம் தான் இருக்குது. ஆனால் நமக்கு வந்து யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பைசா ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து இப்போதைய நிலவரப்படி வந்து இருக்குது. இப்போதைய நிலவரப்படி தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுமே விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சர்வதேச அளவில் ஒரு சின்ன விலை இறக்கம் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டுலையுமே இருக்குது. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட சப்போர்ட்டும் நமக்கு ஒரு பத்து பைசா கிட்டே இருக்குது. இதே ஸ்டேட்டஸ் கண்டினியூ ஆகுதா எப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். காலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காலையில் உள்ள வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். Thank you so much.